கிராமப்புறங்களில் கால்நடைகள் வளர்த்து வருவாங்க விவசாயத்துக்காக. ஒரு குறிப்பிட்ட திசாபுத்தி காலங்களில் பார்த்திங்கன்னா கால்நடைகள் காரணம் இல்லாமல் இறந்து போய் கொண்டே இருக்கும். நோய் நொடிகள் அல்லது வேறு ஏதாவது விஷ ஜந்துக்கள் தீண்டுவது அல்லது கால்நடைகள் பிரசவத்தில் இறந்து போகிறது, இது மாதிரி விஷயங்கள் நடக்கும். அந்த கால்நடையை வளர்த்து வருகிற உரிமையாளருடைய ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருந்தால் இப்படி இருக்கும் என்பதை வீமகவி பாடல் தொண்ணூற்றி ஒன்று சொல்கிறது. சந்திரனும் உதயம் ஏழில் தானும் உரைத்த அயனாரும் புந்தியும் தந்தையோடு பொருந்தியே இருப்பானாகில் விந்தையாம் மாடு மக்கள் வீணதாய் அலைந்து சாகும் புந்தியை பாவர் பார்க்கில் புதுமனை உண்டாம் பாரே. ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் புதனும் இணைந்து லக்னத்திலோ அல்லது ஏழாம் வீட்டிலோ இருந்தால் ஜாதகருடைய வீட்டில் உள்ள மாடு மக்கள் துன்புறுவார்கள். சில நேரங்களில் அவங்க தசாபுத்தியும் சரியில்லை என்றால் மாரகம் எய்துவார்கள். ஆனால் அந்த புதனை பாவகிரகங்கள் பார்த்துவிட்டால் புதிய வீடு கட்டுவான் என்பது என்பது வீமகவியினுடைய பாடல். அந்தந்த திசாபுத்தி காலங்களில் நடக்கும்.